அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தரிசனம் சேனலில் நீங்கள் பார்க்க போவது ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று பொறாமையை தவிர்க்கவும், உங்கள் பணிகளுக்கு முழுமையான உழைப்பும் நேசமும் கொடுக்கவும். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் மேன்மையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் திறமைகள் மற்றும் பலங்களை நம்பி சிறந்த முடிவுகளை எடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் முன்னேற்றத்திற்கு தேவையான ஆதரவு பெற முடியும். இதை தவற விடாமல் உங்கள் தொடர்புகளுடன் நல்ல உறவுகளை பேணுங்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இன்று போட்டியினால் நீங்கள் சவால்களை எதிர்கொள்வீர்கள். ஆனால் உங்கள் நிலைப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டு நேர்மையுடன் முன்னேறுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான தருணங்களை எதிர்நோக்கலாம். உங்கள் செயல்களில் மகிழ்ச்சியை காணுங்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்தும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் ஆதாயங்களை பற்றிய தீர்வுகளை எடுக்க வாய்ப்பு உண்டாகும். உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும். துலா ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் உடல்நிலையை கவனிக்கவும், நோய்களை தவிர்க்க நேர்மையான பாதுகாப்பை மேற்கொள்ளுங்கள். சிறு குறைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் வாழ்க்கையில் இன்பமான தருணங்களை அனுபவிக்கலாம். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் பரிணாமம் அடைந்திருப்பதால் மனசாட்சியில் மகிழ்ச்சி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் செயல்களில் நன்மையை எதிர்நோக்கலாம். உங்கள் முயற்சிகள் சிறந்த விளைவுகளை தரும். மேலும் நீங்கள் யாரிடமும் உதவிகரமாக இருப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று சோர்வு அல்லது உடல் நலக்குறைவால் பாதிக்கப்படலாம். நல்ல ஆரோக்கியத்தை பெற குளிர்ந்த சோம்பல் மற்றும் ஓய்வு மிகவும் அவசியம். கும்பராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் மிகுந்த விவேகத்துடன் இருக்க வேண்டும். திறமை மற்றும் சூட்சுமம் உங்கள் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும். மீனராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு இன்று பகைவர்களுடன் தகராறு எதையும் தவிர்க்கவும். உங்கள் சுமூகமான அணுகுமுறை, நிலைத்தன்மை மற்றும் நேர்மையை வைத்து எல்லாவற்றையும் சமாளிக்கவும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.